ஓம் காளி தேவியே போற்றி போற்றி. ஓம் மகா காளியே போற்றி போற்றி. ஓம் பத்ரகாளி தாயே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை எல்லாம் போக்கி நீ கேட்ட வரங்களை எல்லாம் உனக்கு அள்ளி கொடுக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் உன் தாய் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். உனக்கான வாக்கை ஒவ்வொரு நாள் ஒன்றொன்றாக எடுத்து கொண்டு வந்து உன்னிடம் சொல்லி உன்னை எச்சரிக்கைப்படுத்துகின்றேன். ஆனால் நீயோ என்னை அலட்சியமாக நினைக்கின்றாய். இல்லை என்றால் இதை பாதியில் தள்ளிவிட்டு என்னை அலட்சியப்படுத்தி செல்கின்றாயே என் குழந்தையே. உனக்காக உன் தாய் செய்வதற்கு எப்படி மனது வரும்? உனக்கான பலனை கொடுக்க எனக்கு மட்டும் எப்படி தோணும் என்று நீ யோசிப்பதே கிடையாதே. என் மேல் பயம் இருந்தால் இப்படி செய்வாயா? உன் பாசத்தின் கயிறாலும் உன் பக்தியாலும் உனக்கு நல்லது நடக்க வேண்டும் என்ற எண்ணத்தாலும் உன்னை தேடி வருகின்ற இந்த தாயை அலட்சியம் செய்கின்றாயே. என் அன்பு குழந்தையே, இன்றும் உன் தாய் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் வாக்கை கேட்க வந்த என் செல்வமே, இந்த வாக்கை இறுதி வரை கேட்டு செல். அவசரப்பட்டு பாதியில் தள்ளிவிட்டு போகாதே. எங்கு போவது என்று கேள்வி உனக்கு. வழித்தடங்கள் இல்லாமல் போய்விடும், தடைபட்டு போய்விடும் என்று உன் வாழ்க்கை நடக்கும் அத்தனையுமே நல்ல காரியங்களும் தடுத்து நிறுத்த காத்திருக்கும் உன் கர்ம வினைகளை தவிர்த்து கொடுக்க விடவே பொறுமையாக கவனமாக இதை இறுதி வரை கேள் என் தங்கமே. உனக்கு மிகப்பெரிய சந்தோஷம் உனக்கு இறுதியில் கிடைக்கப் போகின்றது என் பிள்ளையே. நீ அனுபவித்துக் கொண்டிருக்கும் அத்தனைக்கும் காரணம் உன் கர்ம வினைகள்தான். உன் கர்ம வினையில்தான் உனக்கு இப்படிப்பட்ட ஆட்களை கூட உனக்கு அறிமுகப்படுத்தி நல்லவராக இருப்பவர்களை கூட உனக்கு தீயவர்களாக மாற்றி நல்ல காரியங்களை செய்ய வேண்டும் என்று நினைப்பவர்களை கூட தீய காரியங்களை செய்து வைத்து கொண்டே இருக்கின்றது உன் கர்ம வினைகள் என்பதை நீ தெரிந்து கொள். உன் வீட்டில் முழுமையாக போகும் நேரத்தை விட்டு கொண்டு வந்து இருக்கின்றது. பதில் தள்ளி விட்டு போய்விடாதே, நீ பாதியில் தள்ளி விட்டு போய்விடாதே என்று கூறுகிறேன் என்றால் காரணம் இருக்கும் என்று தெரிந்து கொள் பிள்ளையே. வாழ்க்கையில் நீ அனுபவித்து கொண்டிருக்கும் வேதனையை கூட யாரும் அனுபவிக்கவில்லை. நீ நீ வலியை தாங்க முடியாமல் துடித்து கொண்டிருக்கும் இந்த வேதனையால் நீ பிழைத்து காரணம் ஒரு காரியம் நடக்கப் போகின்றது என் தங்கமே. மிகப்பெரிய தப்பு நடக்க இருக்கும் இந்த நேரத்தில் உனக்கு ஒரு நல்ல நடக்கப் போகின்றது. நல்லதை உன்னை தேடி வர வைக்கப் போகின்றேன். உன் வினைகளை சுற்றி சூழ்ந்து புதை குழியில் தள்ளி காத்திருக்கும் இந்த நேரத்தில் கையோடு கட்டி இருக்கும் நல்ல காரியத்தை வந்துவிட்டது என் பிள்ளையே. எந்த வழியில் போவோம், நல்லது போக வேண்டாம் என்று நினைக்கும் அத்தனை வழியுமே அடைபட்டு இருக்கின்றதே. நீ போகும் அத்தனை வழிகளும் அடைபட்டு இருக்கின்றதே. எந்த வழியில் எனது நான் நிம்மதியை இருப்பேன்? எடுத்து வைக்கும் ஒவ்வொரு ஒவ்வொரு அடியுமே புதைகுழியில் இருக்கின்றதே. வாழ்க்கை பயமாகி போய்விட்டதே. யாரை பார்த்தும் பயம் இருக்கின்றதே. இவர்கள் எல்லாம் என்ன செய்வார்களோ, இவர்கள் எல்லாம் என்னை என்ன நிலையில் கொண்டு வந்து விடுவார்களோ என்று பயந்து வாழும் வாழ்க்கை எனக்கு பிடிக்கவில்லை. யாரையுமே நான் முடிவில் முதலிலே நான் யாரையுமே நம்பிவிட மாட்டேன் என்பது எல்லாருக்கும் தெரியும். பற்றியும் பேச முடியவில்லை. யாரை நம்பி எதை பேசுவது என்று எனக்கு தெரியவில்லை. என் வாழ்க்கை இப்பொழுது கேள்விக்குறியாக நிற்கின்றதே. என்னுடைய எனக்கு கிடைக்க தடையாக நிற்கின்றது. என்ன வரவேண்டியது தடைபட்டு நிற்கின்றதே. எனக்கு வரவேண்டியது அனைத்தும் தடைபட்டு நிற்கின்றதே. என்னுடைய மட்டும் காணாமல் போய்விட்டதே. எனக்கு கிடைக்க வேண்டியது மற்ற ஒருவருக்கு கிடைத்து விட்டதே. மற்ற ஒருவருக்கு கிடைக்க வேண்டியது கேட்டால் மட்டும் என்னை தலையே கெட்டது மட்டும் என் தலைக்காகவே என்னை தானாக தேடி வம்பு பிரச்சனைகளும் மட்டும் நிறைவாக வந்து கொண்டே இருக்கின்றதே. தகவல்கள் பிறந்து கொண்டே இருக்கின்றதே. பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்கின்றதே. கவலைகள் வந்து கொண்டே இருக்கின்றது. தீர்வு இல்லாத வழிகளும் வேதனைகளும் அதிகம் எனக்கு கிடைக்கின்றதே. சொந்தங்கள் பிரிந்து விட்டது, உறவுகள் அழிந்து விட்டது. ஒரே வீட்டிற்குள் இருக்கும் உறவுகளும் பிரச்சனையாக முகத்தை பார்த்து ஒரே நேரத்தில் சிரித்தபடி கூட பேச முடியவில்லையே. எப்பொழுது சண்டையும் சச்சரவுமாக பிரச்சனையும் வேதனையுமாக வாழ்க்கை மாறிவிட்டதே. சந்தோஷங்கள் நிரம்பிவிட்டது. எனது சந்தோஷங்கள் எல்லாம் நிறுத்தப்பட்டு விட்டது. என் சந்தோஷங்கள் எல்லாம் எங்கு போனதென்று தெரியவில்லை. நான் கடவுளை கடனாளி ஆகிவிட்டேன். என் கையில் எத்தை பெறும் நான் உதவி செய்வது இருக்கின்றது. இன்று எனக்கு யாராவது உதவி செய்ய மாட்டார்களா என்று தேடிக்கொண்டு இருக்கின்றேனே. எத்தனை பேருக்கு என் உதவி கிடைத்தது, ஆனால் எனக்கு மட்டும் இந்த நிலையா? என்னுடைய வெற்றி இன்னொருவரின் பறித்து விட்டேன். என்னுடைய வெற்றியை இன்னொருவன் பறித்து விட்டான். என்னுடைய உறவை, என்னுடைய துணையை இன்னொருவன் பறித்து விட்ட வேண்டும் என்று அவன் நினைத்து கொண்டிருக்கின்றான். என் பிள்ளைகளை என்னிடத்தில் இருந்து பிரிக்க வேண்டும் என்று உறவுகள் நினைத்து கொண்டிருக்கும். என்னை அத்தனையாக நிற்க வேண்டும் என்றும், என்னை அனாதியாக நிற்க வைக்க வேண்டும் என்றும், என்னை துடிக்க வைக்க வேண்டும் என்றும் தன்னந்தனியாக தனிமரமாக நான் நிற்க வைத்து நான் அதை பார்க்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்கள் அனைவருமே. என்னை இப்படி ஒரு கோலத்தில் பார்க்க ஆசைப்பட்டு கொண்டிருக்கின்றார்களே இவர்கள் எல்லாம். போதாத குறைக்கு நோய் நொடி, வெறும் உடலில் வலிகள் இல்லாத இடமே இல்லை. இப்படி பல விஷயங்களை சொல்லி உனக்குள் நீ அழுது கொண்டிருக்கின்றாய் என் தங்க குழந்தையே. சொல்லி அழுவதற்கு கூட ஆள் இல்லாமல் போய்விட்டது உனக்கு. நீ ஆறுதல் தேடக்கூட யாரும் உன்னுடன் இல்லை என்றபடி ஆகிவிட்டது. மனம் திறந்து பேசுவதற்கு கூட ஒருவரும் எனக்காக வேண்டாமா என்று எனக்கு அது இல்லாமல் போய்விட்டதே என்று எனக்குள் நீ அழுது கொண்டிருக்கின்றாய் என்று என்னை நீ ரணமாக்கி கொண்டிருக்கின்றாயே என்றும் உன்னை நீயே காயப்படுத்தி கொண்டிருக்கின்றாயே, உன்னை நீயே தண்டித்து கொண்டிருக்கின்றாயே என் செல்லமே. இத்தனையுமே காரணம் உன் கர்ம வினைகள். உன்னிடத்தில் இருக்கும் அந்த கர்ம வினையை உன்னிடத்திலிருந்து சுத்தமாக வாரி வலித்து உன் அழுக்கு அனைத்தையும் வாரி வலித்து வாங்க ஒருவர் அழுக்கு சீலையுடனும் பரட்டை தலையுடனும் ஒருத்தி வரப்போகின்றாள் என் செல்லமே. விளையாட்டு இல்லை என் தங்கமே, விதி மாறப் போகின்றது. உன்னிடத்தில் இருக்கும் கர்ம வினைகள் உன்னை விட்டு போக போகின்றது என்பதை நீ உணரும் நேரம் என் தங்கமே. அந்த நேரம் வரப்போகின்றது. உன்னிடத்தில் இருக்கும் அனைத்துமே தாரை வார்த்து வாங்க ஒருத்தி வரப்போகின்றாள். ஒருத்தி அழுக்கு சீலையோடு வருவாள், பரட்டை தலையோடு வருவாள். இவளை பார்த்த அடுத்த கணம் நான் சொன்னதை அனைத்தையும் உன் மனதில் வைத்து கொண்டு செய்துவிடு என் தங்கமே. அவளை பார்த்து அசிங்கம் பட்டு தள்ளி போய்விடாதே, போ என்றும் சொல்லிவிடாதே. இந்த வாக்கு உன் மனதில் பதிவாக இருக்க வேண்டும். அப்படி பட்டவளை நீ பார்க்கும்போது அது தெய்வ சக்தியின் நடக்கிறது. அந்த தெய்வ சக்தி அதை நிகழ்த்தி தருகின்றது உனக்காக என்று நினைத்துக்கொள் என் தங்கமே. தள்ளி போய்விடாதே, போயென்று துரத்தி விடாதே. மிகப்பெரிய வாய்ப்பை இந்த தெய்வங்கள் ஒன்று கூடி உனக்காக செய்ய போகின்றது. இந்த கர்ம வினைகளை முழுமையாக நீ விலக்க வேண்டும் என்று அந்த நாளை நிச்சயப்படுத்தி வைத்து கொண்டு திட்டமிட்டு வைத்திருக்கிறார்கள் உன் தெய்வங்கள் அனைத்தும். இது உனக்கு நிச்சயிக்கப்பட்ட நாள் என்பதை புரிந்து கொள். அது உன்னை தேடி வரும்போது நான் உனக்கென்று நிச்சயிக்கப்பட்ட நாள் இது தங்கமே. இந்த நாளுக்கு காத்திருக்கும் உன் தாய் உன்னோடு இருப்பேன் என் தங்கமே. நான் உன் மனதில் பேச வைத்தேன், உன் மனதில் நான் சொல்கின்றேன் உன் செவிகளுக்கு கேட்குமாறு. அந்த நாள் உனக்கென்று நிர்ணயிக்கப்பட்ட நாள் என் தங்கமே. நான் உனக்கு உணர்த்துவேன். அப்பொழுது நீ கொடுத்துவிடு என் தங்கமே. உன் கர்ம வினைகள் அனைத்தையும் அவளுக்கு கொடுத்துவிடு. அந்த நாள் உன்னுடையது, அந்த நாள் மகிழ்ச்சியானது, அந்த நாள் உன் வாழ்க்கையில் வெற்றி நாள் என் தங்கமே. அந்த நாள் மிகவும் அருகில் இருக்கின்றது. தைரியமாக இரு, நல்லது நடக்கப் போகும் நாள் என் தங்கமே. உன் வாழ்க்கையில் வெற்றி பெறும். நீ இழந்ததை பெறப் போகின்றாய் செல்வமே. அது வாக்கு பலிக்கும் என் தங்கமே. இந்த வாக்கு நிச்சயம் பலிக்கும் என் தங்கமே. வாழ்க்கையில் மறுபக்கம், வெற்றியின் மறுபக்கத்தை பார்க்கும் நேரம் இது என் செல்வமே. கடலளவு குழப்பங்கள் இருந்தாலும் கூட, கடலளவு இழப்பு இருந்தாலும், கடலளவு உனக்கு ஏமாற்றங்கள் இருந்தாலும் கூட, கடுகளவு இந்த தெய்வத்தின் நம்பிக்கையை வைத்துக்கொள். நீ விரும்பப்படும்படியாக எல்லாம் நடத்தி உனக்கு முழுமையாக உனது வாழ்க்கையை கொடுக்கின்றேன். இதை முழுமையாக பார் என் தங்கமே. இந்த வாக்கு பலிக்க வேண்டும் என்றால் நீ இதை நிறைவுபடுத்து என் தங்கமே. நான் மற்றவற்றை அனைத்தையும் பார்த்து உனக்காக நான் கொடுக்கும் அத்தனையும் கொடுக்கின்றேன். நான் உன்னோடு கரம் கோர்த்து நிற்பேன் பிள்ளையே. கடலளவு போனது எல்லாம் அனைத்தையுமே திருப்பி உன்னிடம் கொடுப்பேன் என்று நம்பிக்கை இருந்தால் இதை முழுமையாக கேட்டுவிடு என் தங்கமே. உன் தாய் உன்னோடு இருக்கின்றேன். உனக்கு துணையான அத்தனையும் செய்வேன் என் தங்கமே. என் அன்பு குழந்தையே, எல்லோருக்கும் நல்லதை நினைத்து உனக்கு நல்லதையே நடத்தி கொடுக்கும் என்ற எண்ணத்தில் உன் தாய் உன்னை தேடி வருகின்றேன். அலட்சியம் செய்து விடாதே. ஓம் காளி தேவியே போற்றி போற்றி. ஓம் மகா காளியே போற்றி போற்றி. ஓம் பத்ரகாளி தாயே போற்றி போற்றி. வாழ்க வளமுடன்.